Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம சூப்பரான தயிர் வடை தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் வடையாக இல்லாட்டியும் நீங்கள் புசு புசுன்னு மெது வடையாக கூட சாப்பிட்லாம். அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி பஞ்சு போல் மெது மெதுவாக இருக்கும். அதனால தான் மெது வடை. தயிர்க்குள்ளே போட்டிங்கன்னா தயிர் வடை. சரி ஓகே, எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். கால் கிலோ அளவுக்கு உளுந்து நல்லா மூணு மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா மிக்சியில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி ஃபார்வர்ட் பேக்வேர்டில் அட்ஜஸ்ட் பண்ணி புசு புசுன்னு ஆட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புசு புசுன்னு ஆடவே வரல, கல் மாதிரி தான் இருக்குது ஆடி இருக்குதுன்னாலும் நல்லா நைஸாக ஆட்டிக்குங்க. நல்லா உளுந்தெல்லாம் நல்லா மைய மைய அரைஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு அதை பே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். கையில் நல்லா பீட் பண்ண பீட் பண்ண ஒரு பத்து நிமிஷத்துக்கு தொடர்ந்து கை வலிக்க வலிக்க பீட் பண்ணிங்கன்னா புசு புசுன்னு மாவு அப்படியே உப்பிரும். அது கூட நம்ம எவ்வளோ உளுந்து எடுத்தோமோ அதுக்களவுக்கு ஈக்குவலாக அரிசி மாவு போடணும். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகு ஜீரகம் கூட போட்டுக்கலாம். நான் அது போடல, குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, வாயில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் மிளகு வேஸ்ட்டு தான் ஆகும், தூக்கி கீழே வச்சுருவாங்க. ஸோ அதுக்காக நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மணி நேரம் அப்படியே விட்ருங்க. விட்டதுக்கப்புறமா தண்ணியில் கையை நனைச்சிட்டு நல்லா எண்ணெய் ஹீட் ஆனோடனே இந்த மாதிரி மெதுவடை ஷேப்புக்கு நல்லா சைஸ் பண்ணிவிட்டு கொண்டு போய் எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. எண்ணெய் பொரியறதுக்குள்ளேயே நம்ம தயிர் நல்லா ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா தயிர்க்குள்ளே போடணும் இல்லையா, அப்போ தான் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து தயிரில் ஊறணும். ஸோ இது வந்து வீட்டிலே உரக்கு ஊற்றுனது தான். ஒரு அரை லிட்டர் கெட்டி தயிர், ஆரோக்கிய பால் தண்ணி சேர்த்தாம தயிர் சே தயிர் உரைக்கி ஊற்றினேன். நல்லா கெட்டியாக இருந்துச்சு. ஸோ அது கூடயே ஒரு ஒரு கப் அளவு இல்லைன்னா அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் உங்களோட தயிருக்கு ஏற்றப்பில். நான் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடயே கடுகு, கருவேப்பிலை, வர மிளகாலாம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தயிரில் கொட்டிட்டேன். கொட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் துருவின கேரட்டையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம் தயிருக்கு. அதுக்கப்புறம் மெதுவடையை நம்ம டக்குன்னு பொரிச்ச உடனே உள்ளே போட்டோம்னா சீக்கிரம் ஊறாது. ஸோ அதுக்காக கை பொறுக்கிற அளவு சூட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பொரிச்ச வடையெல்லாம் அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் கழித்து அந்த வடையெல்லாம் தண்ணியெல்லாம் இருத்துட்டு தூக்கி தயிர்க்குள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு தயிர் வடை ரெடியாக போகுது. ஒரு பத்து நிமிஷம் தயிர்க்குள்ளே ஊறினா போதும், டபுள் டபுளாக சைஸில் வந்து பெருசாயிரும். சூப்பராக இருக்கும். இது நான் உங்களுக்கு அப்படியே அப்பயே காட்டுறேன். பட் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ஜூஸியாக இருக்குங்க.